கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுக்கலான்னு வந்தால் அப்போ தான் பக்கத்து வீட்டில் டிவியில் சவுண்டு வைக்கிறாங்க, இல்லையா முன்னாடி மோட்டர் போட்டு விட்டுறாங்க, ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துடுதுப்பா. கொஞ்சம் ரவை செய்யலாம் குழந்தைங்களுக்குன்னு சொல்லி வந்தேன். அதை ஒரு வீடியோ எடுக்கலான்னு விடுறாங்களா? தேவையில்லாத அன்னெசரி சவுண்டு நிறைய வருது. இப்போ போட்டு கொதிக்க வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம்.
அவ்வளோதான், குட்டிஸ்க்கு ரவை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் BS56 subscribe பண்ணுங்கள். Thank you.